அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, Gaza இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இன்றும் இருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக America சில தளங்களை, ஈரானுடைய உதவி பெறுகின்ற சில போராளிகளுடைய தளங்களை இன்று தாக்கி இருக்கிறது. 61க்கும் அதிகமான இலக்குகள் என்றும் அல்லது 85 இலக்குகள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஒரு 16 பேர் இறந்திருப்பதாகவும் 36 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வருகின்றது. America தன்னுடைய தாக்குதலை நடத்திய அடுத்த சில மணி நேரங்களிலேயே ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளி அமைப்புகள் அந்த அமெரிக்காவினுடைய தளமான ஹராபுல் ஜியர் என்ற ஒரு தளம் ரீஃப் ரமீலான் என்ற ஏரியாவில் வட சிரியாவில் இருக்கிறது. இந்த தளத்தை குறிவைத்து போராளி குழுக்கள் உடனடியாக பதிலடி தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த தாக்குதலை நிகழ்த்துவதற்காக வேண்டி புறப்பட்டு செல்லும் அந்த விமானத்தை தான், அந்த ட்ரோனை தான் நீங்கள் படத்தில் இதோ பார்த்து, வீடியோவில் இதோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி மற்றொரு தளமான ஈராக்குடைய குர்திஸ்தானில் இருக்கக்கூடிய ஹரீர் படைத்தளத்தையும் அந்த அமெரிக்க தாக்குதல்கள் நடைபெற்ற சில மணி துளிகளிலேயே போராளிகள் மீண்டும் தாக்கி இருக்கிறார்கள். இந்த இரண்டு தளங்களையும் தாக்கியதில் அங்கு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் போராளி அமைப்புகள் அறிவித்திருக்கின்றன. அது மாதிரி இந்த இலக்குகளை தாக்குகின்ற பொழுது America தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் ஈரானை நேரடியாக தாக்க மாட்டோம், ஈரானுக்குள்ளும் தாக்க மாட்டோம், ஈரானுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவர்களை தாக்குவோம், ஈரானுடைய அந்த உதவிகளை பெற்று எங்களை தாக்கிக் கொண்டிருப்பவர்களை நாங்கள் தாக்குவோம் என்று அந்த CNNக்கு அமெரிக்காவினுடைய ஒரு முக்கிய அதிகாரி அளித்த பேட்டியில சொல்லி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் ஆரம்பித்த நேரத்தில், அந்த சனிக்கிழமை அதிகாலையில் ஆரம்பித்த நேரத்தில் இந்த தாக்குதலுக்கு ஜோர்டானின் விமானங்களும் புறப்பட்டு சென்றதாக, ஜோர்டானுடைய விமானங்களும் சென்று அந்த சிரியாவின் இலக்குகளை, அது மாதிரி இங்கு ஈராக்கின் பல இலக்குகளை தாக்கியதாக ஆரம்பத்தில் செய்திகள் வெளிவந்தது. ஆனால் இந்த செய்தியை ஜோர்டான் மறுத்திருக்கிறது. America தான் தாக்குதலில் ஈடுபட்டதை தவிர எங்களுடைய இராணுவத்திற்கும் விமானத்திற்கும் அந்த தாக்குதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற செய்தியை ஜோர்டான் பிறகு மாலை மறுத்து எங்களுக்கும் அந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை கூறியிருக்கிறது. சம்பந்தம் இல்லை என்றாலும் சம்பந்தம் இருக்கிறதுங்கிறது வேற விஷயம், சரியா? ஏன்னா தளங்களே அங்கதான் இருக்குது. America வுடைய தளங்கள் ஜோர்டானில் இருக்கிறது. இப்ப இருந்துகிட்டு அங்கே இருந்தா புறப்பட்டு போய் அடிக்கிறான்னாக்கா அதுல சரி பேசுவதற்கு வேறு விஷயங்கள் இருக்கிறது. அது மாதிரி ஈரான் தன்னுடைய எதிர்ப்பை இந்த சிரியாவின் மீதும் ஈராக்கின் மீதும் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலுக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இது அந்த இரண்டு நாட்டினுடைய இறையாண்மையின் மீது தொடுக்கப்பட்ட போராகும். இந்த தாக்குதல்னால ஈரானியர்கள் யாரும் இறக்கவோ அல்லது காயப்படவோ இல்லை என்றாலும் ஈராக்கினுடைய இறையாண்மைக்கு எதிரான செயலாகும் இது, சிரியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக செயலாகும் என்ற அடிப்படையில ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி இதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். அது மாதிரி இந்த தாக்குதல்களால மிகப்பெரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் எதிர்ப்புகளையும் அந்த America சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று ஈராக்கினுடைய ஹிஸ்புல்லா கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறது. இந்த தாக்குதலை எதுக்கு செய்யறாங்கனாக்கா 3 அமெரிக்க வீரர்கள் இறந்து விட்டதற்காக வேண்டி இப்படி ஒரு எதிர் தாக்குதல் நடத்துவார்கள் என்றால் Gaza விலே நினைச்சிருக்காங்க கிட்டத்தட்ட 27,000த்திற்கும் அதிகமான மக்கள் இறந்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் அந்த அந்த இறப்புக்கு யார் காரணம்? இஸ்ரேல் எப்படி காரணம், அது மாதிரி America வும் காரணம் தான். அப்ப நீ 3 பேருக்காக வேண்டி கொதிக்கிறிய, 3 பேருக்காக வேண்டி துடிக்கிறிய, அப்ப 27,000த்திற்கும் அதிகமான மக்களை இழந்தவர்கள் எப்படி துடிக்க வேண்டும், எப்படி துடிப்பார்கள், எப்படிப்பட்ட எதிர்தாக்குதல் நடத்த வேண்டும், உன்னை ஓட ஓட விரட்ட வேண்டுமா இல்லையா? அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் இதுல இருக்கிறது. அப்ப இது America சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அது மாதிரி இன்னைக்கு உசாமா ஹம்தான், ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உசாமா ஹம்தான் ஒரு அழகான பேட்டியை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், போர் நிறுத்தம் போர் நிறுத்தம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இதுவரையிலும் எந்த போர் நிறுத்தமும் இல்லை, அப்படிதானே? கைதிகள் பரிமாறுவது பற்றி ரொம்ப வேகமாக பேசுகிறார்கள். போர் நிறுத்தம் வந்த பிறகுதானே கைதி பரிமாற திட்டத்தை பற்றி பேச முடியும், அப்படிதானே? இப்போ இஸ்ரேல் அந்த நெத்தன்யாகுங்கிற பொய்யன் குழப்பி கொண்டிருக்கிறான். அதாவது குழம்பிய குட்டையில மீன் பிடிப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். அவன் ஒரு பொய்யனாக இருக்கிறான். இன்று வரையிலும் எந்த ஒப்பந்தமும் செய்யல, இறுதி செய்யப்படவில்லை, உறுதி செய்யப்படவில்லை. அது உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் கைதிகள் பரிமாற்றத்தை பற்றியெல்லாம் செய்ய முடியும், பேச முடியும். பாரிஸில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எங்கள் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த பாரிஸ் டாக்குமெண்ட் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் முதலிலிருந்தே சொல்லி வருகிறோம், எங்கள் மக்களுடைய நன்மைக்காக, எங்கள் மக்களை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த துயரங்கள் விலக வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக திறந்த மனதோடு நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். திறந்த மனதோடு எங்கள் எந்த எந்த ஒப்பந்தங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த போர் நிறுத்தம் என்று எப்படி சொன்னோம்னாக்கா, முதல்ல எங்க மக்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், ஒண்ணு. ரெண்டு, காசாவிலிருந்து படைகள் முழுமையாக விலகி சென்று விட வேண்டும், ரெண்டு. மூன்று, எங்க மக்கள் மீது வந்து அதாவது அதிகமான உதவி பொருட்கள் காசாவுக்குள் தாராளமாக தங்குதடையின்றி செல்ல வேண்டும். இவைகள் நடந்தால்தான், இவைகள் நடந்த பிறகுதான் போர் நிறுத்தத்தை பற்றி நாங்கள் ஆலோசிப்போம், யோசிப்போம் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இதுல எதுவுமே இதுவரை நடக்கல. இன்று வரையிலும் 120 நாளை தொடர்ந்தும் எங்கள் மக்கள் மீது தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் ராஃபா எல்லையில நடத்தப்பட்ட தாக்குதல்ல பலர்கள் செய்றாங்க வந்து காயமடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இன்னைக்கு நடத்தப்பட்டதுல 9 பேரு ஷஹீதா இருக்கிறாங்க, 31 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, காயமடைந்திருக்கிறாங்க. அப்ப எந்த தாக்குதலும் நடத்தல. கான் யூனிஸில் நகர்ந்து போய் மக்கள் அதிகமாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய ராஃபா பகுதியில் இன்று தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்ப எந்த அந்த அத்துமீறலும் நிறுத்தப்படாத நிலையிலேயே போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பே இல்லை. இவைகளெல்லாம் முதல்ல என்ன செய்யணும், வந்து நிக்கணும், இந்த அத்துமீறல் நிக்கணும், உதவிகள் தாராளமாக வரணும். அது மாதிரி என்ன செய்யணும், நாங்க சொன்ன பல விஷயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்த பிறகுதான் போர் நிறுத்தத்தை பற்றி நாங்கள் யோசிப்போமே ஒழிய அதுவரையிலும் யோசிக்க மாட்டோம். அதே சமயத்தில் நாங்கள் திறந்த மனதோடு எல்லா கோரிக்கைகளையும் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று உசாமா ஹம்தான் அவர்கள் இன்று தன்னுடைய பேட்டியில அந்த போர் நிறுத்தம் பற்றிய செய்தியை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அது மாதிரி துருக்கியினுடைய உளவுப்படை தலைவர் இன்று தோஹாவில் இருக்கக்கூடிய அந்த ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களையும் அவரோடு இருக்கக்கூடிய குழுவினரையும் சந்தித்து இந்த Gaza சம்பந்தமான பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். அதுல அந்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் கைதிகள் பரிமாற்றத்தை எப்படி செய்வது, காசாவுடைய முன்னேற்றம் எப்படி, அந்த போர் நிறுத்தத்திற்கான உத்தரவாதங்களை ஹமாஸ் கேட்குதா இல்லையா, அந்த உத்தரவாதங்களை எந்த வழியில எந்த அடிப்படையில அமைப்பது என்பன போன்ற விஷயங்களை துருக்கியினுடைய உளவுத்துறை தலைவரும் இந்த ஹமாஸுடைய தலைவரும் விவாதித்திருப்பதாகவும், அது மாதிரி அந்த பேச்சில அந்த ஹமாஸினுடைய தரப்பிலிருந்து குதுசை தலைநகராக கொண்ட தனிநாடு என்ற அந்த நிலைப்பாடுதான் மிக முக்கியமான நிலைப்பாடு என்று வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் பல செய்திகள் சொல்கின்றன. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி இந்த Gaza மக்களுக்கு ஆதரவாக காசாவில் போர் நிறுத்தத்தை வேண்டி உலகெங்கும் போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றும் உலகத்தினுடைய பல நாடுகள்ல, லண்டன்ல, அது மாதிரி பாரிஸ்ல, அது மாதிரி ஜப்பான்ல, அது மாதிரி America வில், ஹோலந்துல, ஐரோப்பாவினுடைய இன்னும் பல நாடுகள்ல, அது மாதிரி இத்தாலியில என்று எல்லா இடங்களிலும் கடுமையான போராட்டங்கள் இன்றும் நடந்திருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் பிரிட்டனில் நடந்த போராட்ட காட்சிகளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அது மாதிரி இஸ்ரேலுக்குள்ளும் டெல் அவீவ்ல கடுமையான போராட்டங்கள் 120 நாளை இந்த போர் நெருங்கக்கூடிய நிலையில அந்த பணைய கைதிகளை மீட்பதற்கு வந்து உத்தரவாதம் தர வேண்டும், அவர்களை மீட்டு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி டெல் அவீவ்ல ஒரு கடுமையான போராட்டம் நடந்திருக்கிறது. அது மாதிரி டெல் அவீவ் உட்பட்ட இஸ்ரேலுடைய இன்ன பல நகரங்கள், ஹைஃபா போன்ற நகரங்கள், அது மாதிரி பேருசபா போன்ற நகரங்கள், அது மாதிரி கர்கூர் என்ற நகரங்கள், கஃபாரா என்ற நகரம் என்று இஸ்ரேலுடைய பல்வேறு நகரங்களிலிருந்து கடுமையான போராட்டங்கள் நடந்திருக்கிறது. எதை வலியுறுத்தி? அந்த நெத்தன்யாகுனுடைய அரசை கவிழ்க்க வேண்டும், விரைவாக புதிய தேர்தலை நடத்த வேண்டும், எங்கள் பணைய கைதிகளை மீட்டு தர வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இஸ்ரேலுடைய பல நகரங்கள் இன்று போராட்ட களமாக மாறியதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி இன்னும் இந்த கசாம் படையணியினரும் குதுசு படையணியினரும் ஹிஸ்புல்லாவும் அது மாதிரி ஹவுத்திகளும் பல்வேறு செய்தி குறிப்புகளை இன்றும் தந்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் நடத்திய அந்த போராட்டங்கள், அந்த கொஞ்சம் போர்கள் பற்றிய தாக்குதல்கள் பற்றிய செய்திகள் வந்திருக்கிறது. அந்த கத்தாயிபுல் கசாம் சொல்லக்கூடிய பல செய்திகள்ல ஒரு செய்தி, அந்த மேற்கு காசாவில ஜாமியா என்ற ஏரியாவில முன்னேறி வந்த இஸ்ரேலிய படைகளை நாங்கள் ஹாவன் ஏவுகணைகளை வீசி தாக்கி அழித்தோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஹிஸ்புல்லாவுடைய சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சமாக்கா என்ற ஒரு இஸ்ரேலுடைய ராணுவ தளத்தை நாங்கள் குறிவைத்து தாக்கி இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி அந்த குதுஸ் படையணியும் அந்த ஹான் யூனுஸ்ல பல்வேறு இடங்கள்ல நாங்கள் அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய செய்தியை, இந்த இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக சேதங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் சவுதியினுடைய அந்த நிவாரணப் பொருட்கள் அந்த ரஃபா பார்டரிலே விநியோகிக்கப்படக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்று சவுதியுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்ற ஒரு விஷயத்தை அவர் இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கிறாரு. அது மாதிரி இஸ்ரேலிய பத்திரிகைகள் இந்த படைகளை பற்றி, இஸ்ரேலிய படைகளை பற்றி சொல்லும் பொழுது இந்த அக்டோபர் 7லிருந்து இன்று வரையிலும் கிட்டத்தட்ட 1500க்கும் அதிகமான ஆபரேஷன்களை இஸ்ரேலிய அந்த போக்குவரத்து ராணுவம் இருக்கா இல்லையா, அந்த வீரர்களை ஏற்றி செல்வதற்கு அவர்களை கொண்டு சேர்ப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த ராணுவம் கிட்டத்தட்ட 1500க்கும் அதிகமான ஆபரேஷன்களை காயம்பட்டவர்களை Gaza விலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வருவதற்காக மட்டும் நடத்தி இருக்கிறது என்று ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. இப்ப 1500க்கும் அதிகமான முறை Gaza விலிருந்து இது காயம்பட்டவர்களை ஏற்றி இஸ்ரேலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் இப்ப காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்களே என்ன செய்யுங்க வந்து முடிவு செய்து கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த இது மாதிரி இது போன்ற இன்னும் பல செய்திகள் இன்ஷா அல்லாஹ் இருக்கிறது. அவைகளை உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள பதிவுகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.